எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும், அது ஒழுவாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, அந்த இபாதத்தை செய்கிறோம் என்ற எண்ணம் நமக்கு இருந்தால்தான் அது இபாதத்து ஆகும். ஒரு மனிதர் வந்து தொழுகைக்கு பள்ளியாசல் வந்து நிற்கிறாரு, நிற்கும் போது அப்புறம் குனிகிறாரு, இது ஒரு நல்ல உடற்பயிற்சின்னு நினைச்சிட்டு குனிகிறாரு, நெத்தியை கொண்டே நிலத்துல வச்சுக்கிட்டு இது ஒரு யோகாசனம்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி அவ்வளவு காரியத்தையும் செஞ்சாருன்னா இது தொழுகையாகுமா? தொழுகையாவாது. ஏன்னு கேட்டா அவர் தொழுகைங்கிற ஒரு நினைப்பே இல்லை. அல்லது போதையில தூக்க கலக்கத்துல நிற்கிறாரு, என்னென்னு அவருக்கு யாவுமே இல்லை, அப்படி நின்று அவர் வந்து இவர் தொழுகையில் உள்ள எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு போனார், இது தொழுகையா? இது தொழுகை கிடையாது. தொழுகைன்னு எப்ப ஆகும்? இன்னமல்லாமல் பின்னியா எண்ணங்களை பொறுத்து தான் அமல்களுக்கு மதிப்பு இருக்கிறது. ஒரு மனிதன் வந்து காலையில எந்திரிக்கிறான், சாப்பாடே இல்லை, மகரிப் வரைக்கும் அவனுக்கு சோறே கிடைக்கல, தண்ணியும் கிடைக்கல, பட்னியா இருக்கிற நோம்பாயிருமா? ஆகாது. கிடைக்கலங்கிறதுனால பட்னியா இருந்தா நோம்பாவாது. அல்லாவுக்காக நான் வந்து தியாகம் செய்யறேன்னு நினைச்சுக்கிட்டு இப்படி இருந்தா தான் நோம்பாகும். அப்ப அதே மாதிரி தான் ஒருத்தர் குளிக்கிறாருன்னு சொன்னா அவர் குளிக்கும் போது ஒழு ஒழுவை செய்யறோங்கிற எண்ணம் அவருக்கு இருந்துச்சா இல்லையா? இருந்தா அது ஒழுவாய்க்கணும். அப்படி ஒரு எண்ணமே அவருக்கு இல்லைன்னா ஒழு இல்லை, அவ்வளவுதான். குளிக்கும் போது முக்கும் தண்ணீர்ல முங்கும் போது அல்லது தலையில ஊத்தும் பொழுது எல்லாம் நான் ஒழுவுக்கும் சேர்த்து நான் குளிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரேயானால் அந்த உறுப்புகள் எல்லாம் கழுவப்பட வேண்டிய உறுப்புகள் எல்லாம் கழுவப்பட்டுருச்சு, மசகு செய்யப்பட வேண்டிய உறுப்புகள் நனைஞ்சிருச்சு. அப்ப நனைய வேண்டிய உறுப்புகள்லாம் நனையுது. அவர் நீயத்தும் பண்ண மனசுல நினைச்சிட்டாருன்னு சொன்னா அந்த குளிப்போட வந்து என்ன செய்யலாம், அவரு அப்படி தொழுது கொள்ளலாம். ஏன்? குளிக்கும் போது அவர் நினைச்சுக்கிட்டாரு ஒழுவும் நம்ம செய்கிறோம் அப்படின்னு. அப்ப இதுல என்ன முக்கியம் என்று சொன்னால், நான் உழவு செய்கிறேன் என்கிற எண்ணம் அவருடைய மனதில் இருந்து அதற்கு பிறகு இந்த கழுவ வேண்டிய நனைய வேண்டிய உறுப்புகள் நனைந்திருக்குமேயானால் அவர் வந்து குளித்ததோடு சேர்த்து ஒழுவையும் செய்தவராக ஆகிவிடுகிறார். இது வந்து சாதாரணமான குளிப்புக்கு உள்ள விஷயம். கடமையான குளிப்பா இருந்தால் சுன்னத்தான முறையில அவன் ஒழுங்கா குளிச்சான்னு சொன்னா இந்த கொஸ்டினே வராது. ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான குளிப்பை செய்யும் பொழுது ஒழு செஞ்சுட்டு தான் குளிக்கவே செய்வாங்க. கடமையான குளிப்பை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி கையை கழுவி, முகத்தை கழுவி, இதெல்லாம் கழுவி எல்லாம் செஞ்சுவிட்டு காலை கழுவுறதை மட்டும் ரிசர்வ்ல பெண்டிங்ல வச்சுக்கிடுவாங்க. காலை கழுவுறதை தவிர மற்ற எல்லாத்தையும் செய்து முடித்து விட்டு அப்புறம் குளிச்சுட்டு கடைசியா காலை கழுவுவாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்ப நம்ம ஒழு செய்யும் அந்த கடமையான குளிப்பை நம்ம நிறைவேற்றும் பொழுது ஒழுவை செய்து விட்டு தான் நம்ம நிறைவேற்றுற காரணத்தினால அதுக்குள்ள அது அடங்கி இருந்த கொஸ்டினே வராது. அது மற்ற குளிப்பா இருந்தா நம்ம வந்து ஒழுவையும் மனசால எண்ணிக்கொள்ள வேண்டும். அப்படி எண்ணிக்கொண்டு குளித்தவர்களுக்கு ஒழு இருக்கிறது, எண்ணாமல் குளித்து விட்டு வந்தவர்களுக்கு ஒழு இல்லை.